நான் ஏன் காரணமே இல்லாமல் ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் ஒரு நபரை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்? எனக்கு ஏன் இந்த நபர் தூங்க விடாமல் ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க, தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க? எனக்கு இவங்களை பிடிச்சிருக்கா பிடிக்கலையானே தெரியல. தென் ஏன் எனக்கு இவங்க நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க? இவங்க செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஒரு பர்சன்டேஜ் கூட அந்த நபரும் பிடிக்கல, அந்த நபருடைய செயல்களும் பிடிக்கல. ஆனால் அவங்கள நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். சம்டைம்ஸ் அவங்க வேணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறேன். சம்டைம்ஸ் அவங்க என் லைஃபுக்கு இம்பார்ட்டண்ட்டா இம்பார்ட்டண்ட் இல்லையா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இந்த மாதிரி ரெண்டு கட்டான குழப்பத்தில் இருக்கேன். எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த குழப்பம் ஒரு ரெண்டு நாளில் விடை கிடச்சிரும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் பத்து நாள் ஆச்சு. பத்து நாளில் விடை கிடச்சிரும் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு. ஸோ நாட்கள் தான் கடகடான்னு ஓடிக்கிட்டு இருக்கே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருஷம் ஆகியும் இந்த குழப்பம் மட்டும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் இருக்குது. எனக்கு விடையே கிடைக்கல. இந்த குழப்பத்தோடையே தான் நான் ஒன் இயராக ராத்திரி முழுக்க தூங்காமல் சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எஸ், நீங்கள் இந்த டைம் இந்த ஸ்டேஜில் சென்சிட்டிவாக மாறிடுவீங்க. ஸ்ட்ராங்காக இருந்த நபர் நீங்கள், ஆனால் இப்போ நீங்கள் சென்சிட்டிவாக மாறிடுவீங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, அந்த நபரை நீங்கள் மீட் பண்ணுற முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருப்பீங்க. பட் now டேஸில் நொந்து போய் இனம் புரியாத ஆன்சைட்டி உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். எந்த விஷயத்தை பார்த்தாலும் பயமாகிடும். எஸ், கத்தி இல்லை, ரத்தம் இல்லை, ஆனால் உங்களுக்கு மனசு ரொம்ப உளைச்சலாக மாறி இருக்கும். அந்த மன உளைச்சல் இன்னும் இன்னும் டே பை டேல இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய பேர் தான் dark empath, அதாவது dangerous personality disorder இருக்கக்கூடிய நபர்கள். ஆமாங்க, நீங்கள் ஒரு டார்க் எம்பத்ஸ், அதாவது dangerous personality disorder இருக்கக்கூடிய பர்சன் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இவங்க உங்கள் கூடவே தான் இருப்பாங்க. சம்டைம்ஸ் உங்களை விட்டுட்டு போவாங்க, ஆனாலும் மறுபடியும் ஒரு சில காலங்களுக்கு பிறகு உங்ககிட்ட வந்துருவாங்க. ஆனால் வந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு நெருடல் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயோ ஒன்று ஃபுல்ஃபில் ஆகவே இல்லையே, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ள ஏதோ ஒரு கஷ்ட உணர்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டார்க் எம்பத்ஸ் இவங்க தான் personality டிசார்டர்லையே ரொம்ப டேஞ்சரஸான டிஸார்டர் இருக்கிறவங்க. ஏன்பா எத்தனையோ personality disorder இருக்குது, இவங்க எதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ டேஞ்சர்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதற்கான விடையை நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ இவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இதை உங்கள் லைஃபோட கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் மாட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வெளிக்காட்டுவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டாகவே சொல்கிறேன். ஸோ இந்த டார்க் எம்பத்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னராக கூட இருக்கலாம், அல்லது உங்கள் கூட இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர்களாக கூட இருக்கலாம். ஸோ நான் இப்போது இந்த டார்க் எம்பத்ஸை பற்றின ஏழு அறிகுறிகளை நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஏழு அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த டார்க் எம்பத்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஏழு அறிகுறிகள் உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கும். ஸோ முதல் அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி ஒன் லைனரில் சொல்லணும் அப்படின்னா, இவங்க தான் ஹைலி இன்டெலிஜென்ஸாக இருப்பாங்க. இவங்க மட்டும்தான் ஹைலி இன்டெலிஜென்ஸாக இருப்பாங்க. ஏன் இவங்க ஹைலி இன்டெலிஜென்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால், கூட இருக்கக்கூடிய நபர்கள் அது யாராக வேணா இருக்கட்டும், அவங்கள பற்றி முழுவதுமாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. எங்கள் கூட இருக்கவங்கள பற்றி முழுவதுமாக புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தானேங்க. இது என்னங்க டிசார்டர்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அங்கே தான் பிரச்சனையே கிரியேட் ஆகுது. கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய கண் அசைவு உட்பட உடல் அசைவு, ஏன் முக அசைவு வரைக்கும் ஒவ்வொன்றையும் முழுவதுமாக நோட்டீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது, நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கிறதுனால ஒன்றும் தப்பில்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாருங்க, இந்த டார்க் எம்பத்ஸை பொறுத்த வரைக்கும் காரணம் இல்லாமல் யாரு கூடவும் பழகவே மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சில பர்சனல் நீட்ஸ் இருக்கும். அந்த பர்சனல் நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான் இன்னொரு நபரை அணுகுவாங்க. ஸோ அந்த இன்னொரு நபர் நீங்களாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய முக அசைவில் இருந்து, உடல் அசைவில் இருந்து, கண் அசைவு வரைக்கும் ஃபுல்லாக நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் உங்ககிட்ட பிஹேவ் பண்ணால் நீங்கள் எப்படியெல்லாம் அவங்களுக்கு சரியான விஷயங்களுக்கு பயன்படுவீங்க அப்படிங்கிறத முழுவதுமாக திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் பாருங்க, ரொம்ப கால திட்டம்லாம் கிடையாது. வெறும் ஒவ்வொரு செகண்ட்ல அவங்களுக்கு புது புது பிளான் எல்லாம் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். இதை இப்போ எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா இவங்க இப்போ மடங்கிடுவாங்க, இதை எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா இவங்க கிட்டேருந்து இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிளானாக ஒன்றின் பின்னாடி ஒன்று கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அவங்கள வந்து ரூம் போட்டுலாம் அவங்க பிளான் பண்ண மாட்டாங்க.
ஃப்ளோவாகவே அவங்களுக்கு பிளான் அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சும்மா ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து யாரை மேனிப்புலேட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இதுதான் அவங்களுடைய பெரிய பிரச்சனை. சரி, ஓகே, மேனிப்புலேட் பண்ணுறாங்க, பரவாயில்ல, இதனால என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? திட்டம் போட்டு மேனிப்புலேட் பண்ணி அவங்களுடைய நீட்ஸை எல்லாம் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு ஃபைனலாக உங்கள் கூட இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் பண்ண மாட்டாங்க. அவங்க உங்கள் கூட இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. அவங்க அவங்க லைஃப்பை மூவ் ஆன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பாருங்க, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பாய் குட் பாய் இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. சொல்லாமல் கொல்லாமல் மனசாட்சியே இல்லாமல் உங்கள் நாலேஜுக்கு தெரியாமலேயே திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிடுவாங்க. சரி, ஓகே, இந்த வரிசையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், காணாம போயிட்டாங்க, இவங்க ரொம்ப கெட்டவங்க போலயே அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிடும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷமா யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணவே மாட்டீங்க. அவங்க நல்லவங்க தான், அவங்க அப்படி இல்லை, அவங்க ஒன்றும் என்னை ஏமாத்தல, அவங்க ரொம்ப நல்ல பர்சன், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போவீங்க. Because அவங்களுடைய மேனிப்புலேட் டெக்னிக் அந்த மாதிரி. உங்கள் மனசுக்குள்ள ரொம்ப ஆணித்தனமாக நம்பிக்கையை சம்பாதிச்சு வச்சுட்டு அவங்க உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அவங்க நிச்சயமாக திரும்பி வருவாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லி யார் உங்ககிட்ட அவங்கள பற்றி அகென்ஸ்டாக பேசினாலும் அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. பாருங்க, ஒரு வழியாக ஒரு வருஷம் ஓடி முடிஞ்சிரும். நம்மளை நாம் ஒரு வழியாக சரி செஞ்சுக்குவோம். ஆமாம், அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறது நம்மளோட நாலேஜுக்கு ஒரு கட்டத்துக்கு பிறகு தெரிய வந்துடும். அந்த பீரியட்ல தான் போனவங்க கம் பேக் கொடுப்பாங்க, உங்கள் லைஃப்பில் நிச்சயம் அகெயின் வருவாங்க. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, பார்த்தீங்களா அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கவங்க எல்லாரும் உங்கள் மேலே வந்து பொறாமையில் சொன்னாங்க, அவங்கெல்லாம் எரியிற நிலப்பில் என்ன ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களும் வந்து உங்ககிட்ட நான் பண்ணதெல்லாம் தப்பு, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கே அப்பாவி போல முகத்தை வச்சுக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ நீங்களும் ஓகேன்னு மன்னிச்சிடுவீங்க. உங்ககிட்ட எப்படி பேசினா எப்படியெல்லாம் நீங்கள் நம்புவீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்ககிட்ட எப்படி மேனிப்புலேட் பண்ணி உங்ககிட்ட தேவையான விஷயங்களை தீர்த்துக்கணும்னு பிளான் பண்ணாங்க இல்லையா, அதை விட ரொம்ப அழகாவே அகெயின் உங்ககிட்ட என்ன பேசினா நீங்கள் அகைன் நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிப்பீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி மறுபடியும் உங்கள் மனசில் இடம் பிடிச்சிருவாங்க. நீங்கள் தான் பிளைண்டாக நம்பிடுவீங்க. ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய நான்காவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், அப்பாடா வந்துட்டாங்க, எல்லாரும் நம்மளை பார்த்து சிரித்தாங்க, கேவலமாக பேசினாங்க, ஆனால் அவங்க என்னை விட்டு போகலை பார்த்தியா, வந்துட்டாங்க, என்னை நினச்சிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஆணித்தனமாக முழுவதுமாக நம்புவீங்க. ஸோ இந்த இடத்துல தான் அந்த டார்க் எம்பத்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சூழ்ச்சி செஞ்சு மறுபடியும் உங்ககிட்ட இருந்து பலன் பெறுவாங்க. முன்னாடி விட்டு போனாங்க இல்லையா, முன்னாடி அவங்க விட்டுட்டு போகும்போது உங்களுடைய அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சு வந்துட்டாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அது வேணா உண்மைதான். ஏன்னா உங்களை எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ணால் எப்படியெல்லாம் சாயிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுதான் மறுபடியும் உங்கள் லைஃப்பில் வந்திருக்காங்க. மறுபடியும் அவங்க அவங்களுடைய வேலையை கண்டினியூ பண்ணுவாங்க. எந்த மாதிரியெல்லாம் பேசினா அவங்களுக்கான காரியம் நடக்கும், எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன விஷயங்களை மறைச்சு பேசினா அவங்களுடைய காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாத விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணி பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்கள் மூலமாக நிறைவேற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த டைம்ல தான் நீங்க உங்களுடைய தூக்கத்தை தொலைப்பீங்க. அதாவது என்னவோ நடக்குது, ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னு யோசிப்பீங்க யோசிப்பீங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மண்டை குழம்பி போய் நிம்மதி போகி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு வருஷமாகவே நீங்கள் தூங்காமல் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சரி, என்னமோ சரியில்லை, ஆனால் என்ன சரியில்லை அப்படிங்கிறது ஒரு பீரியடில் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. கண்டுபிடிச்சிட்டு அதை போய் அந்த பர்சன் கிட்ட கேட்டால் அவங்க விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு நீங்கள் பயப்படுவீங்க. எஸ், இது வந்து பாதுகாப்பு அற்றது, அவங்க ஏதாவது கேள்வி கேட்டு அவங்க விட்டு போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்பவுமே பயப்படுவீங்க. ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னால், உங்களை குற்ற உணர்வுக்குள்ள ஆளாக்கிடுவாங்க. ஒரு பீரியடுக்கு பிறகு இல்லை ஏதோ ஒன்று தப்பாக நடக்குது அப்படின்னு அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி பார்ப்பீங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் தான் தப்பாக யோசிக்கிறீங்க, நீங்கள் ஒரு தப்பான எண்ணம் கொண்டவங்க அப்படிங்கிறத புகுத்திடுவாங்க. அதாவது ஒரு பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் பாரு எண்ணம் போல தான் வாழ்க்கை, நீ நல்ல எண்ணமாகவே இல்லை, அதனால தான் உனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குத்தி காட்டுவாங்க. நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னா அதை பிளைண்டாக அக்செப்ட் பண்ணிப்பீங்க. ஆமாம், நான் செஞ்சது தான் தப்பு, கரெக்டாக தான் நீ சொல்கிற. அதாவது குற்றவாளி யாரு, யாரு உங்களை இப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ணி தூண்டி விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணும்போது அவங்க அதை அப்படியே ஸ்மார்ட்டாக நீங்கள் தான் பிரச்சனை, உங்களுடைய தாட்ஸ் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அப்படியே அதை மாற்றிடுவாங்க. நீங்களும் அதை நம்பிடுவீங்க. இதற்கு பிறகு உங்களுக்கு சந்தேகம் வரும்? வரவே வராது. அது எல்லா பிரச்சனைக்கு காரணமும் நீங்கள் தான் அப்படிங்கிறத நீங்கள் முழுவதுமாக நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னால், நல்லா காமெடி பண்ணுவாங்க. ஸோ காமெடி பண்ணும்போது வேணும்னே உங்களையும் அதில் இன்க்ளூட் பண்ணி காமெடி பண்ணி அதனால உங்களை ஹர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் யோசிக்கிற அந்த சிந்தனைகள் இதெல்லாம் வந்து உங்களுடைய தவறுகள் தான் அப்படின்னு நீங்கள் கில்ட் ஃபீலில் இருந்தீங்க இல்லையா, அந்த கில்ட் ஃபீல் இன்னும் அதிகமாகிற மாதிரி உங்களை ட்ரிகர் பண்ணி விடுவாங்க. ஸோ கலாய்ச்சி காமெடிக்கு பேசுகிற மாதிரி பண்ணிட்டு, ஏ நான் ஒன்றும் அப்படி சொல்லலை, நான் சாதாரணமாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி உங்களையே நம்ப வைப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது காமெடி போலவே ஃபீல் ஆகாது, ஏதோ ஒன்று முள் போல குத்துற மாதிரியான ஃபீலிங் இருக்கும். ஸோ இதை பற்றி மறுபடியும் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மறுபடியும் உங்களுடைய ராத்திரியெல்லாம் நீங்கள் முழிச்சுட்டே கழிச்சிடுவீங்க. ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் கூடவே இருப்பாங்க, ஆனால் உங்களை பற்றி சுற்றி இருக்க எல்லார்கிட்டையும் சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னா தப்பு தப்பாக சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், உங்ககிட்ட உன்னை போல நல்ல மனைவி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா, அதாவது உங்களுடைய மாமியார் கிட்ட போயிட்டு, என் பொண்டாட்டி இருக்கா பாத்தியா, அவ ரொம்ப தப்பானவ அப்படின்னு சொல்லி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. நாம் நினச்சிட்டு இருப்போம் நம்ம மாமியார் தான் கெட்டவங்க அப்படின்னு. ஆனால் நம்ம கணவர் தான் நம்ம கிட்ட நல்ல விதமாக பேசிட்டு அங்கே போய் நம்மளை பற்றி நம்மளுடைய ரகசியங்களை, நம்மளுடைய தப்பான பக்கங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியாது. ஸோ மாமியார் ஒரு நாள் நம்மளை பார்த்து முகம் சுளிச்சு பேசிடுவாங்க. உடனே இவங்க பார்த்தீங்களா கெட்டவங்க, இவங்க தான் என் ஹஸ்பண்டையும் என்னையும் வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் பாட்டுக்கு தூங்காமல் ராத்திரி ஃபுல்லாக மண்டை குழம்பி போய் உட்காந்துருப்போம். கடைசி வரைக்கும் இது எங்கே நடக்குது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம பிரெயினுக்கு எட்டவே எட்டாது. எட்டவும் இந்த dark empath, அதாவது dangerous personality disorder இருக்கவங்க நம்ம பிரெயினுக்கு எட்டுற மாதிரி சான்ஸே கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஏழு அறிகுறிகளும் உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய யாரோடையாவது மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணுங்க. அவங்க யாரோ ஒருத்தவங்க தானே, அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருங்க. ஆனால் அவங்க என்னோட பார்ட்னராக இருக்காங்க, அவங்க கூட வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் இருக்கேன், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கவும் செய்யும் அப்படின்னா மட்டும் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டார்க் எம்பத்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் நிறைய பேருக்கு கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்க்குகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.